Okay, thank you. Right, கடன்னு போவோமா அங்க? Okay, right, thank you. இன்று எங்களுடைய வெற்றி வேட்பாளர்களிடம் வேட்புமனு தாக்கல் செய்ய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியால் அங்கீகரிக்கப்பட்ட எங்களுடைய வேட்பாளர்களுக்கு ஏ படிவம், பி பி படிவம் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். இன்னும் இரண்டு வேட்பாளர்கள் இன்று அறிவிக்கப் போகிறோம். விளவங்கோடு இடைத்தேர்தல் வேட்பாளரும் இன்று மாலைக்குள் அறிவிக்க இருக்கிறோம். இன்று பத்திரிகையாளருடைய முக்கிய சந்திப்பு, பாஜக அரசால் எங்களுடைய நிதி ஏறக்குறைய இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி திருடப்பட்டிருக்கிறது. மோடி அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தையும் ஜனநாயகத்திற்காக குரல் கொடுக்கின்ற கட்சிகளையும் தொடர்ந்து ஒடுக்கி வருகிறார் என்பதற்கு பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நிதியாண்டில் நாங்கள் தாமதமாக தாக்கல் செய்தோம் என்பதற்காகவும் இன்னொரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை என்பதற்காகவும் பதினோரு கணக்குகள் மோடி அரசால் முடக்கப்பட்டிருக்கிறது. பாஜக எங்களது கட்சியிலிருந்து நூத்தி பதினஞ்சு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயை எடுத்திருக்கிறது. இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். என்ன காரணம் என்றால், ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படையில் இயங்குகின்ற அரசியல் கட்சிகளை முடக்குவது, குறிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தை முடக்க வேண்டும். தலைவர்கள் மக்களை சந்திக்க கூடாது, போக்குவரத்துக்கு இடைஞ்சல் செய்ய வேண்டும். நிதி ஆதாரத்தை முடக்கினால் அரசியல் இயக்கம் முடங்கிவிடும், காங்கிரஸ் பேரியக்கத்தை முடக்கிவிடலாம் என்று மோடி பகல் கனவு கொண்டிருக்கிறார். இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கும் பொழுது மகாத்மா காந்தியடிகளும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் மக்களை வைத்து அகிம்சை வழியில் போராடி நாட்டுக்கு விடுதலை பெற்று தந்தார்கள். இதையெல்லாம் மோடி புரிந்து கொள்ள வேண்டும். பணம் ஒரு பொருட்டே கிடையாது. மக்களை நம்பி நாங்கள் நிற்கிறோம். மக்களுக்கான கட்சி காங்கிரஸ் பேரியக்கம். இரண்டாவது, கூகுள், ஜெமினி, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒன்று சொல்றாங்க. அது எல்லாருடைய தலைவருடைய ரகசியங்கள், நாட்டு நடப்பு சேகரித்து வைக்கிறது. அது நரேந்திர மோடி என்று கேட்டவுடன் பேசிஸ்ட் என்று சொல்லுகிறது. அப்படி பேசிஸ்ட் என்று ஒரு இயந்திரம் சொல்லுவதை தடை செய்ய வேண்டும் என்று அரசியல் கட்சிக்கு தடை செய்த மோடி, மக்களுடைய வளர்ச்சிக்கு தடை செய்த மோடி, மக்களுடைய பாதுகாப்புக்கு தடை செய்த மோடி இப்பொழுது கம்ப்யூட்டருக்கும் தடை செய்கிறார். இதையெல்லாம் வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திடமும் உச்சநீதிமன்றத்திலும் விபேட் நூறு சதவிகிதம் எண்ணப்பட வேண்டும். அது எண்ணும் பொழுது ஒரு ஒரு பூத்து வாரியாக இல்லாமல் அதை கலந்து எண்ண வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். காரணம் என்னவென்றால், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பூத்தில் இருந்து எடுத்து அதை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் சமாஜ்வாடி கட்சிக்கும் வாக்களித்திருந்தால் அந்த வீடுகளை இடித்து நொறுக்குவார்கள், கொலை செய்வார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. ஆகையால் எல்லா விபேடில் இருக்கின்ற அந்த பூத் ஸ்லிப்புகளை கலந்து எண்ண வேண்டும் என்று ஒரு கோரிக்கை கோரிக்கை வைத்திருக்கிறோம். ரைட்.
தொடர்ந்து கூட்டணி கட்சிகள் எல்லாமே அவங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சு பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு திருநெல்வேலியிலையும் கன்னியாகுமரியிலையும் முதல்வரோட பிரச்சாரம் இருக்கு. இது வரைக்கும் திருநெல்வேலி தொகுதியில காங்கிரஸ்ல போட்டியிடக்கூடிய வேட்பாளர்னு அறிவிக்கப்படல.
திருநெல்வேலி மட்டும் அல்ல, இடைத்தேர்தல் விளவங்கோடு, மயிலாடுதுறை இன்னைக்கு மாலைக்குள் அறிவிப்பார்கள். இது எங்களது தேசிய கட்சி. தமிழ்நாடு மட்டும் அரசியல் கிடையாது, இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஒரு தேசிய கட்சி. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ஒரு வேட்பாளராக பரிசீலனை செய்து அதை வெளியிட வேண்டிய பணி இருக்கிறது. ஒரு ஜனநாயகத்திற்கு ஜனநாயகத்தை உள்வாங்கிய கட்சி காங்கிரஸ் பேரியக்கம். இப்போ எல்லாரும் பாஜக மாதிரிலாம் ஆளை பார்த்து சீட்டு கொடுக்குறதுலாம் கிடையாது. யார் யாரெல்லாம் இந்த கட்சிக்கும் இந்த மக்களுக்கும் விசுவாசமாக இருப்பார்கள், யார் யாரெல்லாம் வெற்றி வேட்பாளர்கள் எல்லாத்தையும் ஆய்ந்து அறி அறிவுபூர்வமாக உணர்ந்து இந்த வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார். அப்படிதான் எங்களுடைய வெற்றி வேட்பாளர் மூன்று பேரை பார்த்தா தெரியும். இங்கே இன்னும் நான்கு பேர் களத்துக்கு போயிட்டாங்க, அவங்கள பார்த்தாலும் தெரியும். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அகில இந்திய தலைவர் கார்கேஜி அவர்களும் பார்த்து பார்த்து இந்த சமூகத்தை நேசிக்கும் தலைவர்களை பொறுக்கி பொறுக்கி மணிகளாக கோர்த்திருக்கிறார். இன்னொரு வேட்பாளர் திருவள்ளூர் வேட்பாளர் சசிகாந்த் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருக்கும் வேட்பு மனு தாக்க மனுக்கள் கொடுக்கப்படும். கொடுமா அது எங்க அது எங்க ஒன்று கொடு.
இது இது வாங்கிட்டீங்க வாங்கிட்டீங்களா? சரி, ஓகே, வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் திருவள்ளூருடைய வெற்றி வேட்பாளர். அம்மையார் ஜோதிமணி அவர்கள் கரூர் வெற்றி வேட்பாளர். மருத்துவர் விஷ்ணு பிரசாத் கடலூர் வெற்றி வேட்பாளர். விஜய் வசந்த் அவர்கள் கன்னியாகுமரி வெற்றி வேட்பாளர். அங்க மாண்பு முதலமைச்சரை பார்க்க போறோம், தாமதம் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம். வரார் வரார் சூறாவளி சுற்றுப்பயணம். எங்க வேட்பாளர்களை ஆதரிச்சு, தோழமை கட்சி வேட்பாளர்களை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணிருக்கார்.
க கன்னியாகு பை டிக்டாக் கன்னியாகுமரியில் முன்னாள் மத்திய அமைச்சரை எதிர்த்து போட்டிடுறீங்க, களம் எப்படி இருக்கிறது?
களம் ரொம்ப நல்லா இருக்கு. மீண்டும் வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. இந்த வாட்டியும் வந்து கன்னியாகுமரி மட்டுமல்ல, இந்திய கூட்டணி எல்லா இடமும் வெல்லும். நாற்பதுக்கு நாற்பதும் நமதே என்று.
சார், மற்ற எப்படி சார் அங்கே வந்து இப்போ முக்கியமான ஒரு ஒரு எம்பி தொகுதி, இரண்டு மாநில எல்லைகள் இருக்கக்கூடிய தொகுதி. பொன்னார் வந்து ஏற்கனவே எம்பிஐ மத்திய அமைச்சராக நிறைய செய்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. எப்படி நீங்கள் அவரை பீட் பண்ணுவீங்க இளையரா?
அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் என் தந்தை கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் சேவைக்கு பிறகு அவர் மறைவுக்கு பின்பு எனக்கு அந்த வாய்ப்பினை இந்த மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து மக்கள் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். முடைந்து போன திட்டங்களை எல்லாம் மீண்டும் கொண்டு வர கொண்டு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வாட்டி வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. இது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு மக்களோடு மக்களாக நம்ம கலந்து இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் இந்த இடத்தை பதிவு.
ராகுல் காந்தி எப்போ சார் பிரச்சாரத்துக்கு வராரு?
தலைவர் ராகுல் காந்தி தமிழகம் வர இருக்கிறது. அவர் மட்டுமல்ல, கார்கே அவர்களும் சரி, பிரியங்கா அவர்களையும் வந்து நம்ம அழைப்பு கொடுத்திருக்கோம். தேதிகள் வந்து விரைவில் அறிவிக்கப்படும்.
முதலமைச்சரை பார்க்க போறீங்க, எப்படி முதலமைச்சர் பிரச்சாரம் பண்ண வருவாரா? உதயநிதியை போன்றவரெல்லாம்
இல்லை, புதிய முதலமைச்சர் இன்று பிரச்சாரத்துக்கு வராங்க. இன்னைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி பிரச்சாரத்துக்கு வராங்க.
பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசியிருக்கார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் மதுவுடன் ரமேஷ். Okay okay car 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 சொல்லிட்டு காரு கார் பன்னீர் வா வா பன்னீர் வா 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 சிஎம் வீட்டுக்கு போகிறாங்க. பை டிக்டாக். கன்னியாகுமரியில் முன்னாள் மத்திய அமைச்சரை எதிர்த்து போட்டிடுறீங்க, களம் எப்படி இருக்கிறது?
களம் ரொம்ப நல்லா இருக்கு. மீண்டும் வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. இந்த வாட்டியும் வந்து கன்னியாகுமரி மட்டுமல்ல, இந்திய கூட்டணி எல்லா இடமும் வெல்லும். நாற்பதுக்கு நாற்பதும் நமதே என்று
சார்? மற்ற எப்படி சார்? அங்கே வந்து இப்போ முக்கியமான ஒரு ஒரு எம்பி தொகுதி, இரண்டு மாநில எல்லைகள் இருக்கக்கூடிய தொகுதி. பொன்னார் வந்து ஏற்கனவே எம்பிஐ மத்திய அமைச்சராக நிறைய செய்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. எப்படி நீங்கள் அவரை பீட் பண்ணுவீங்க இளையரா?
அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் என் தந்தை கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் சேவைக்கு பிறகு அவர் மறைவுக்கு பின்பு எனக்கு அந்த வாய்ப்பினை இந்த மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து மக்கள் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். முடைந்து போன திட்டங்களை எல்லாம் மீண்டும் கொண்டு வர கொண்டு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வாட்டி வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. இது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு மக்களோடு மக்களாக நம்ம கலந்து இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் இந்த இடத்தை பதிவு.
ராகுல் காந்தி எப்போ சார் பிரச்சாரத்துக்கு வராரு?
தலைவர் ராகுல் காந்தி தமிழகம் வர இருக்கிறது. அவர் மட்டுமல்ல, கார்கே அவர்களும் சரி, பிரியங்கா அவர்களையும் வந்து நம்ம அழைப்பு கொடுத்திருக்கோம். தேதிகள் வந்து விரைவில் அறிவிக்கப்படும்.
முதலமைச்சரை பார்க்க போறீங்க, எப்படி முதலமைச்சர் பிரச்சாரம் பண்ண வருவாரா? உதயநிதியை போன்றவர்களாம்
இல்லை, புதிய முதலமைச்சர் இன்று பிரச்சாரத்துக்கு வராங்க. இன்னைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி பிரச்சாரத்துக்கு வராங்க.
பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுகிறார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் மதுவுடன் ரமேஷ். Okay okay.